Rambutan, rambutan, rambutan. கிலோவே 200 ரூபா, 200 ரூபா, 200 ரூபா. ரம்புட்டான், வாங்க, ரம்புட்டான், ரம்புட்டான், ரம்புட்டான். கிலோவே 200 ரூபா, 200 ரூபா, 200 ரூபா. ரம்புட்டான்,
எல்லோருக்கும் வணக்கம். அம்மா வீட்டு முன்னாடி என்னெல்லாம் வருது அப்படின்ட்டு பாக்கலாமா? இது அம்மா வீட்டு முன்னாடி வந்த பழக்கடை. அது சின்ன வேன்லேயே எல்லா வகையான பழங்களும் வீட்டு முன்னாடியே வந்துடுது. நம்ம
ரம்புட்டான் பழம் என்ன விலை?
240.
240ஆ? எனக்கு ஒரு பேப்பரில் போட்டு 40.
அவனு ஹோல்சேல் ரேட்டா போடுவேன்.
சூப்பர் மார்க்கெட்டுக்கெலாம் நம்ம பொய்யாச்சுன்னா அங்கே என்ன ரேட் இருக்கோ அதே ரேட்டில் தான் நம்ம வந்து பழங்களை வாங்கிட்டுருவோம்.
என்னம்மா?
இங்கே எங்கள் அம்மா ஒவ்வொரு பழத்தையாக பார்த்துட்டு பேப்பரில் இவ்வளோ ரேட்டு போட்டிருக்கேன், நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்களே அப்படின்ட்டு பேரம் பேசிகிட்டு இருக்காங்க.
இது ஆரஞ்சு பழமா இது?
ஆமாம். ஆப்பிள் என்ன விலை?
ஆப்பிள் 160 ரூபாய்.
பழம் தானா எல்லாம்? அரை கிலோ வேணும். செவ்வாய் வேணும்.
எல்லா வகை பழமுமே இதில் இருக்குது. ரம்பூட்டான், டிராகன் ஃப்ரூட்டு, கொய்யாக்காய் 2-3 வெரைட்டிஸ் கூட கொய்யாக்காலாம் வச்சுருக்காங்க. இன்னுமே மாதுளம்பழம், மாதுளையுமே 2 வெரைட்டி இருக்குது. அதே மாதிரி கொய்யாக்காய் அப்படின்ட்டு டேட்ஸ் கூட இருக்குது. நான் இந்த ஒரு ஆரஞ்சு பழம்
இல்ல இல்ல, எடுத்துட்டு தரேன் நாங்க.
அரை கிலோ வேணும்.
கொஞ்சம் வாங்குங்கம்மா. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல இந்த ஆரஞ்சு.
கொய்யாவும் ஆப்பிளும் வாங்குவோம்.
ஆ.
அரை கிலோ வேணும். அந்த கொய்யா என்ன விலை?
கொய்யா 80.
எனக்கு உங்கள்கிட்ட இந்த பழம் பார்த்து எடுக்கவே தெரிய மாட்டேங்குது.
இந்த ஆரஞ்சு பழம் எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா இது பஹ்ரைனில் இந்த பழம் இந்த மாதிரி ஆரஞ்சு பார்த்ததில்ல. நம்ம ஊரில் நான் முந்தி பார்த்துருப்பேனா இருக்கும். இப்போ இங்கே வந்து வேறு மாதிரி ஆரஞ்சு பழம் பார்க்குறனால எனக்கு அது புதுசாக இருந்துச்சு. எங்கள் அம்மாட்ட அது கொஞ்சம் வாங்குங்கம்மா அப்படின்ட்டு சொல்லிவிட்டு எங்கள் அம்மா நான் வேறு என்ன நிறைய பழம் வாங்குறேன்னாங்க. ஆனாலும் வாங்கினாங்க. ஏன்னா மொத்தமாக நிறைய வாங்கி வச்சாச்சுன்னா இது வந்து வாரத்தில் ஒரு 2 நாளாவது இவங்க கொண்டு வராங்க. அப்போ நிறைய வாங்கியாச்சுன்னா காலி ஆகாதுல்ல, அதனால சொன்னாங்க. அப்புறம் வாங்கினாங்க. ஆனால் இந்த பழம் இந்த மாதிரி நம்ம வீட்டு முன்னாடியே இந்த மாதிரி பழக்கடையெல்லாம் வர்றது வீட்டில் வயசானவங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப வசதியாட்டு இருக்கும். வீட்டு முன்னாடியே பழங்கள் வாங்கிறாங்களே. அந்த பழம் வந்து அம்மா வந்து வாங்கி கொடுத்தாங்க. ஆனால் அந்த பழம் சீச்சி இந்த பழம் புளிக்குன்னு சொன்ன மாதிரி ரொம்ப புளிப்பாக இருந்துச்சு அது. இன்னுமே வீட்டு முன்னாடியே இந்த நம்ம ஸ்டீல் பாத்திரம்லாம் விற்கிற கடை, அலுமினிய பாத்திரம் விற்கிற கடை, விற்கிற அந்த வேன், அப்புறம் கரிச்சட்டிலாம் இருக்கும்ல மண் பானை, அதெல்லாம் விற்கிறதுக்கு சின்னதாக இதே மாதிரி லாரி. இனிமேல் வந்து பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் இருக்குல்ல, அதாவது நம்ம பெருக்கிறதுக்குள்ளே தும்புக்கட்டை, இன்னும் பேன், இனிமேல் நம்ம பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் கூட நிறைய அந்த மாதிரி வீட்டு முன்னாடியே வருது. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் நிறைய வாழைப்பழம் வந்து கிடைக்கும்.
இந்த வாழைப்பழம் எப்படின்னா மட்டி பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தைங்களுக்கு, அதாவது ஃபஸ்ட்டு ஒரு 8 மாதம் 10 மாதம்லாம் இருக்கும்போது குழந்தைங்களுக்கு நம்ம பழம்லாம் கொடுக்க தொடங்கும் போது ஃபஸ்ட்டு வந்து இந்த பழம் தான் கொடுப்பாங்க. இந்த பழம் பார்க்குறதுக்கு ஒரு விரல் அளவுக்கு தான் இருக்குது. ஆனால் இதுக்கு ரேட் வந்து உள்ளதுலே இதுதான் ரொம்ப காஸ்ட்லியான பழம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பழம் வந்து சளியெல்லாம் பிடிக்காது, வயசானவங்களுக்கும் இதை சாப்பிட்லாம். இது வந்து பேயன் பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக நிறைய பழங்கள் வந்து கன்னியாகுமரியில் கிடைக்கிறது கொஞ்சம் வந்து திருநெல்வேலியிலையுமே கிடைக்கும். ஏத்தம்பழம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இது வந்து எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். பேயன் பழம் வந்து ரொம்ப குளிர்ச்சி, வயிறுக்கு ரொம்ப குளிர்ச்சி. பழைய காலத்துலலாம் நைட் வந்து தூங்கும் போது ஆளுக்கு ஒரு பேயம்பழத்தை சாப்பிட்டுட்டு தூங்குவாங்க. அந்த மாதிரி பழக்க வழக்கம் இதெல்லாம் இருந்துச்சுது. இப்போ வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க நைட்டெல்லாம் பழம் சாப்பிடக்கூடாதுன்ட்டு. ஆனால் பழைய காலத்தில் அதுதான் பழக்க வழக்கமாட்டு இருந்துச்சுது. புட்டுக்கெலாம் அந்த பழம் தான் வச்சு சாப்பிட்றது. ஃபஸ்ட் இன்னொன்று காட்டினது ரசகதலி. அது வந்து நம்ம வீட்டிலேயே அந்த தோட்டம் இருக்குது. இந்த பச்சை கலரில் காட்டுறது காய் கிடையாது, இது வந்து பழுத்த பழம். இதை வந்து பச்சை நாடான் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே பச்சை நாடானில் வெள்ளை நாடான் கூட சொல்லுவாங்க. அது வந்து இந்த பச்சைக்கு பதிலாட்டு எல்லோ கலரில் இருக்கும். ஆனால் டேஸ்ட் வந்து ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஸ்டார் ஃப்ரூட். இதுவுமே கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் ரொம்பவே ஸ்பெஷல். இது வேறு ஊர்லலாம் கிடைக்குமான்னு தெரியல. இதை கட் பண்ணியாச்சுன்னா ஸ்டார் ஷேப்பில் இருக்கும். நான் சின்ன பிள்ளையாக இருக்க மாதிரிலாம் ஸ்கூல் படிக்கும் போது இது எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். இது வந்து கொஞ்சம் புளிப்பு, கொஞ்சம் இனிப்பு எல்லாம் மிக்ஸ் ஆன ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இதில் வந்து ஊறுகாலாம் கூட போடலாம். இனிமேல் வந்து நம்ம வந்து அந்த ஆட்டோலலாம் போகும்போது நாகர்கோயிலுக்கெலாம் போகிறோம் அப்படின்னா ரோட்டு சைடே நிறைய பைனாப்பிள், மரவள்ளிக்கிழங்கு, அதாவது மரச்சீனி கிழங்கு, பப்பாளிக்காய் இதெல்லாமே விற்பாங்க. ஆனால் முந்தியெல்லாம் பப்பாளி பழம்லாம் கடையில் வாங்கினதே கிடையாது. எல்லா வீடுகள்லையுமே வந்து பப்பாளி இருக்கும். ஆனால் இப்போ அதுவுமே விற்கிறாங்க. பைனாப்பிள், அதாவது அன்னாசி பழம் வந்து கன்னியாகுமரியில் நிறைய கிடைக்கும். அங்கே வந்து நிறைய வந்து நம்ம தோப்புகளெல்லாம் சைடில் வந்து பாத்திக்கே பைனாப்பிள் தான் வச்சுருப்பாங்க. உங்களுக்கு வந்து அந்த கேரளா சைடுலலாம் நம்ம பார்டர் இருக்குல்ல, அந்த ஊர்களெல்லாம் நிறையா இருக்கும். பைனாப்பிளை கட் பண்ணிவிட்டு அதில் லைட்டாக சீனி போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சீனி போடுறது அவ்வளோ ஹெல்த்தி கிடையாது, ஆனால் வந்து டேஸ்ட் வந்து சூப்பராட்டு இருக்கும். பைனாப்பிள் வந்து டைஜஷனுக்கெலாம் ரொம்ப நல்லது, நிறைய பேருக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் எப்பாச்சும் நான் வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து நாகர்கோவில் வந்தேன்னா நான் வந்து பழக்கடையை தனியாக வீடியோ எடுத்து போடணும் அப்படின்னு நினச்சிருக்கேன்னா நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். போன 2-3 வருஷத்துக்கு முன்னாடியே நினச்சிருந்தேன் பழக்கடையை தனியாக வீடியோ எடுத்து போடணும்.
கோவாஞ்சியும்
பூச்சி இருக்குமா?
பூச்சி இல்லாமல் அது பாறைக்குட்டி.
பாறைக்குட்டி.
ஓ, பாறையில் இது அது ஒரு பாறைன்னா இதான் நான் பூச்சின்னு தெரியாமல் வாங்கிட்டேன் நான்.
பாறைக்குட்டி. ஆமாம். ஆ,
ம்.
அந்த கோவான செடியில்லாம எடுத்து.
50 ரூபாய்க்கு தந்தாலே போதுமானது.
ஆ.
50 ரூபாய்க்கு போதும்.
அப்போ அதுலேருந்து அஞ்சு எண்ணெய் எடுப்போம். ஆ, கொண்டா.
நல்லா இருக்கியா? எத்தனை ரூபா வரும் நெத்திலி? 5 ரூபாயா?
இல்லை, கூனி மீன், கருவாடு இல்லை, மீன் மீன்.
வீட்டு முன்னாடியே இந்த மாதிரி மீனும் கொண்டு வந்துருவாங்க. இதெல்லாம் கடலில் ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சிட்டு வரக்கூடிய மீன். ஐஸ்லாம் போட்டது கிடையாது. என்ன மீன் அன்னைக்கு கிடைக்கோ அந்த மீனை அப்படி ஃப்ரெஷ்ஷாட்டு கொண்டு வந்துடுறாங்க. இனிமே வந்து நம்ம வீட்டில் நம்ம அரிசி பருப்பு இந்த மாதிரி சாதனம்லாம் வாங்கணுன்னா ஃபோன் பண்ணி சொன்னால் போதும், வீட்டிலே கொண்டு வந்துடுறாங்க. இந்த மாதிரி நம்ம வீடுகளுக்கு நம்ம கடைக்கே போகாமல் எல்லாமே வீட்டு முத்தத்திலே வாங்குறது கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாட்டு பாலுமே இந்த மாதிரி கொண்டு வந்து வச்சிடுறாங்க. நான் இதை ஓப்பன் பண்ணுற வீடியோ ஒன்று வச்சுருந்தேன், அது எங்கே போச்சுன்னு தெரியாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எங்கள் ஊர் வந்து வில்லேஜ் தான். ஆனால் வந்து எல்லாமே ஊரில் கிடைக்கும். துணிக்கடை மட்டும்தான் கிடையாது. ஆனால் துணிக்கடையுமே துணியெல்லாம் கொண்டு வர்றாங்க. எப்படி இருக்குது இந்த வீடியோன்னு சொல்லுங்கள். Thank you.